Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோகிணிக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருச்சுன்னு சொன்ன உடனே விஜயா ரோகிணிய தாங்குறாங்க. ரோகிணியும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீனாவை ஓவரா அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்துறாங்க. இதெல்லாம் பாக்குற முத்துக்கு கோவம் கோவமா வருது. நான் சொல்லிட போறேன் அப்படின்னு கிளம்பும் போது மீனா முத்துவை தடுத்து நிறுத்துறாங்க. ஏங்க, அவங்க தான் செஞ்ச உதவிய மறந்துட்டு நன்றி கெட்டத்தனமா இப்படி நடந்துக்கிறாங்கன்னா நாமளும் அதை செய்யக்கூடாதுங்க, தரம் தாழ்ந்து போகக்கூடாது அப்படின்னு மீனா தடுத்துறாங்க. ரோகிணி ஒரு படிக்கு மேலவே போய், மனோஜ் இந்த ஆர்டரை நான் தான் எடுத்தேன், அதனால நானே அந்த மேடம் கிட்ட பேசிக்கிறேன், நீ இந்த ஃபார்ம்ல ஒரு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி கொடுக்கறாங்க. மனோஜ் உடனே, என்ன ரோகிணி எதுக்கு இது? இல்ல ஏஜென்ட் எல்லாம் நானே பேசி எவ்வளவு விலை கம்மியா வாங்க முடியும்னு பாக்குறேன். ஏன்னா அந்த மேடம் ரொம்ப விலை கம்மிக்கு தான் கேட்டிருக்காங்க. நீ அது தெரியாம ஏதாச்சும் பேசிட்டீன்னா இனிமே கிளைண்ட் மீட்டிங் இருந்துச்சுன்னா நான் தான் அங்க பேசுவேன், அதுல நீ தலையிடவே கூடாது. வெறுமன ஷோரூமை மட்டும் பாத்துக்கோ, பேசுறது இந்த எழுதுறது இதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி மனோஜ் கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. என்ன ரோஹிணி இப்படி எல்லாம் பேசுற அப்படி மனோஜ் கேட்கும் போது, என்ன மனோஜ் இதுல நாற்பது லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும், இது மாதிரி ஒரு ஆர்டர் உன்னால பிடிக்க முடியுமா? நான் எனக்கு தெரிஞ்ச மேடம் எப்பவுமே அவங்க என்கிட்ட தான் மேக்கப் பண்ணிப்பாங்க, அதனாலதான் அவங்க எனக்கு இந்த ஆர்டரை கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப திமிரா பேசுறாங்க. சரி சரி கையெழுத்து போடுறேன். மனோஜ் கையெழுத்து போட்டோடனேயே டீலர்ஸ் கிட்ட எல்லாம் ரோஹிணிய தனியா பேசுறாங்க. டீலர்ஸ் கிட்ட ஒரு ரேட் பேசிட்டு அதுல இருந்து கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு இந்த மேடம் கிட்ட வந்து இவ்வளவு அமௌண்ட்டுக்கு தான் எங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. என்ன ரோஹிணி சொல்றீங்க, இது ரொம்ப அதிகமா இருக்குதே, நாங்க இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் வாங்குறோம், மொத்தமா ஆர்டர் கொடுக்கறோம், இதுல நீங்க ரேட் கம்மியா இல்ல கொடுக்கணும். நானும் ரெண்டு மூணு டீலர்ஸ் கிட்ட கேட்டேன், அவங்க எல்லாருமே ஃபேக்டரி ரேட்டுக்கே தர்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, நீங்க அதிகமா சொல்றீங்களே. இல்ல மேடம், நான் இப்படிதான் கொடுக்க முடியும், நீங்க வேணும்னா வேற யார்ட்டையும் கேட்டுக்கோங்க, நானும் நிறைய பேர்ட்ட கேட்டேன், நாங்களும் டீலர்ஸ் கிட்ட பேசிதான் இங்க உங்களுக்கு வாங்கி தரோம், இதுல எங்களுக்கு எந்த லாபமும் இல்ல மேடம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கொஞ்சம் தெனாவட்டா பேசுறாங்க. சரி ரோஹிணி, மத்த மெம்பர்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு நான் உங்களுக்கு போன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. ரோஹிணி போன கொஞ்ச நேரத்திலேயே மீனா பூ குடுக்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வராங்க. ஓ மீனா வாங்க வாங்க, கோகிலா மேடம் உன்னை பத்தி பேசும்போதே ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க. அப்புறம் மீனா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க உங்க கோ சிஸ்டருக்காக ஒரு ஆர்டர் வாங்கி கொடுத்தீங்கல்ல, ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்றாங்கன்னு சொல்லி, அவங்க ரேட் ரொம்ப அதிகமா சொல்ற மாதிரி இருக்கே மீனா. என்ன மேடம் சொல்றீங்க, இவ்ளோ பெரிய ஆர்டர் கொடுத்திருக்கிறோம், இத அவங்களுக்கு சரியா பயன்படுத்திக்க தெரியல மீனா, ரொம்ப திமிரா பேசுறாங்க, ரேட் அதிகமா சொல்றாங்க. நீங்க சொன்னீங்கன்றதுக்காகத்தான் நான் அவங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்தேன். நானும் வேற வேற கிளைண்ட் கிட்ட எல்லாம் கேட்டு பாத்திருக்கேன், இவ்ளோ பெரிய ஆர்டருக்காக ரேட் கம்மியா தரோம்னு சொல்லி சொல்லிருக்காங்க. என்னால உங்களுக்காக இவ்ளோ நஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது மீனா அப்படின்னு கோகிலாவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க. சரிங்க மேடம், உங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுதோ அது மாதிரி பாருங்க, எனக்காக கொடுத்தேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். ரோஹிணியும் ஒன்னும் எனக்காகத்தான் இந்த ஆர்டர் கிடைச்சிச்சுன்னு சொல்லவே இல்ல. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்கு, அதனாலதான் இந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. ச்சே இல்ல மீனா, கோகிலா உங்களோட நல்ல குணத்தையும் பிஹேவியரையும் சொன்னாங்க, உங்களுக்காக தான் நான் இந்த ஆர்டரை ரோஹிணிக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு கோகிலாவோட ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. மீனா அங்க இருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே கோகிலாவோட ஃப்ரெண்டு ரோஹிணிக்கு கால் பண்ணி இந்த ஆர்டரை நாங்க வேற ஒருத்தருக்கு குடுக்கறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணிக்கு ஐயோ என்ன மேடம், ஏன் இப்படி கடைசி நேரத்துல காலை வாடுறீங்க, நாங்க எல்லா கிளைண்ட்ட பேசிட்டோம். இல்ல ரோஹிணி, உங்களை விட ரேட் கம்மியா குடுக்கற வேற ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கே நாங்க இந்த ஆர்டரை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணி மறுபடி மறுபடி போன் பண்ணி அவங்களுக்கு பிரஷர் கொடுக்கறாங்க. அவங்க கோகிலா கிட்ட போன் பண்ணி சொல்லி நீ போய் வீட்லயே சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. கோகிலா நேரா விஜயா வீட்டுக்கே வந்து இந்த மாதிரி உங்க மருமக மீனா இந்த ஆர்டரை கேட்டுச்சு, அவ ஹஸ்பண்டோட அண்ணன் தான் ஹோம் அப்ளையன்சஸ் வச்சிருக்காரு, அவருக்கு இந்த ஆர்டரை கொடுங்கன்னு மீனா கேட்டதுனால இந்த ஆர்டரை உங்களுக்காக கொடுக்க வந்தோம். இப்ப பார்த்தா உங்க மருமக ரேட் ரொம்ப அதிகமா சொல்றாங்க விஜயா, எங்களுக்கு இவ்வளவு ரேட்ல கட்டுப்படி ஆகாது, இதை விட ரேட் கம்மியா தர்றதுக்கு வேற வேற ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட இந்த ஆர்டரை கொடுக்கலாம்னு நாங்க யோசிச்சுட்டோம் அப்படின்னு கோகிலா சொல்றாங்க. மனோஜ் உடனே மேடம் இல்ல மேடம், நாங்க ரேட் ரொம்ப கம்மியா போட்டிருக்கோமே அப்படின்னு லிஸ்ட் எல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. மிஸ்டர் மனோஜ், எங்களுக்கு கொடுத்த லிஸ்ட்ல இந்த மாதிரி அமௌண்ட்ல இல்ல, இதை விட அமௌண்ட் அதிகமா தான் இருக்கு, பாருங்க எங்களுக்கு வந்த லிஸ்ட் அப்படின்னு காமிக்கிறாங்க. டிவி ஷோரூம்ல ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா ஃபேக்டரியில எப்படியும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தானே இருக்கும். ஆனா எங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கறாங்க. ரோகிணி எங்கள்கிட்ட ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, இது எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, ஃபேக்டரி விலைக்கு ஏத்த மாதிரி கொடுங்கன்னு தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு கோகிலா சொல்லிடுறாங்க. மனோஜ் உடனே இல்ல மேடம், நாங்க முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் தர்றோம். இல்ல மனோஜ், ரோஹிணி எங்களுக்கு கொடுத்த லிஸ்ட்ல ஒரு டிவி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்துச்சு, இருநூத்தி எழுபத்தி அஞ்சு டிவிக்கு அப்ப என்ன ரேட் ஆகும்னு யோசிச்சு பாருங்க, மத்தவங்க இதை விட இருபத்தி ஒன்பதுக்கு தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு கோகிலா சொன்ன உடனே ஸ்ருதி சொல்றாங்க, ஆமா மேடம், ஆன்லைன்ல கூட ரொம்ப கம்மியா தான் இருக்கு, மனோஜோட ஷோரூம்ல ரேட் ரொம்ப அதிகமா இருக்கு, நானே போய் வாங்க போனேன், அவங்க எனக்கே ரேட் அதிகமா தான் சொன்னாங்க அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லிடுறாங்க. என்னால உங்களுக்கு ஆர்டர் கொடுக்க முடியாது அப்படின்னு ரோஹிணிக்கு ஆர்டர் கொடுக்கலன்னு கேன்சல் பண்றாங்க. மனோஜ் ரோஹிணியை கூப்பிட்டு, ரோஹிணி உன்கிட்ட நான் ஒரு லிஸ்ட் கொடுத்தேன்ல, அதை ஏன் நீ அவங்கள்ட்ட கொடுக்கல, நீயா புதுசா ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கியா? இப்ப பார், இவ்ளோ பெரிய ஆர்டர்னு சொல்லி ஓவரா தம்மட்டம் அடிச்சிட்டோம், இப்ப இந்த ஆர்டரே கேன்சல் ஆக போகுது, எல்லாம் உன்னால்தான் ரோஹிணி அப்படின்னு மனோஜ் திட்டுறாரு. விஜயா உடனே, டேய் இவளை நம்புனா நீ ஏமாந்து தாண்டா போவ, நீயா நேரடியா போய் பேச வேண்டியதானே, எங்கம்மா என்னத்தான் வர வேண்டான்னு ரோஹிணி சொல்லிட்டு ரோஹிணியா தனியா போய் பேசியிருக்கு அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே முத்துசுரர், அதானே பார்லர் அம்மா உன்கிட்டே கமிஷன் வச்சிருச்சாடா மனோஜ், பரவாயில்லடா, புருஷன்ட்டே கமிஷன் வைக்கிற பொண்டாட்டிய இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். நீ ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்க, அத கொண்டு போய் பார்லர் அம்மா கொடுத்திருந்தா உனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருக்கும். பார்லர் அம்மா வேற ஒரு லிஸ்ட் போட்டுருச்சு, அதுல கமிஷன் எடுக்கலான்னு பாத்திருக்கு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முக்கியமா கோகிலா மேடம் என்ன சொன்னாங்க? மீனாவால தான் இந்த ஆர்டரை மனோஜுக்கு குடுக்கறேன்னு சொல்லி சொன்னாங்க. மீனா ரோஹிணிக்கு தான் இந்த ஆர்டரை கொடுத்தா, நீங்க போய் கோகிலா மேடமோட ஃப்ரெண்ட பாருங்கன்னு சொல்லி. இப்போ பார்லர் அம்மா அதுவே ஆர்டரை புடிச்சா மாதிரி ஓவரா சீன் போட்டுச்சு, எல்லாம் ஊத்திக்கிட்டு போயிடுச்சா, இப்படித்தான் போகும் அப்படின்னு முத்து பேசுறாரு. விஜயா உடனே, ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்கிற, அப்படின்னா நீ சொன்னது எல்லாம் பொய்யா, மீனா தான் இந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்தாளா அப்படின்னு விஜயா கத்துறாங்க. ரோஹிணி மீனாவை அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. இல்ல ஆண்டி, நான் அவங்கள போய் பார்த்த உடனே தான் தெரிஞ்சிச்சு, அவங்க எனக்கு ஏற்கனவே கிளைண்டா தான் இருந்தாங்க, என்கிட்ட தான் அவங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மேக்கப் பண்ணுவாங்க. ஏய் என்ன இருந்தாலும் மீனா தானே உன்னை போய் அவங்கள பார்க்க சொன்னா, அப்போ மீனா தானே இந்த ஆர்டர் எடுத்து கொடுத்திருக்கா, ஏன் நீ இதை முதவே சொல்லல அப்படின்னு விஜயாவும் அண்ணாமலையும் கேக்குறாங்க. உடனே ஸ்ருதி, இதத்தான் அங்கிள் நான் முதவே கேட்டேன், ரோஹிணி ஓவரா மீனாவை மட்டம் தட்டி அவமானப்படுத்தி பேசுறாங்க. மீனா எப்பவுமே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த ரோஹிணி மீனாக்கு கெடுதல் மட்டும்தான் பண்றாங்க. மீனா இதுக்குதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது அப்படின்னு ஸ்ருதி சொல்லிடுறாங்க. போச்சா போச்சு, எல்லாம் போச்சு, உன்னை போய் நம்பின பாத்தியா, என் மகனுக்கு நல்ல ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு, பிசினஸ்ல டெவலப் ஆயிடுவான்னு நினைச்சேன், இப்போ எல்லாம் போச்சு, உன் பொய்த்தனத்தால எல்லாம் வீணா போகுது அப்படின்னு விஜயா மறுபடியும் ரோஹிணிய தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, அசிங்கப்படுத்தி திட்டுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.